நேற்று என்ன நடந்ததுன்னு தெரியுமா? புரோ கபடி லீக் 2025 பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து வச்சுருப்பாங்க. ஸோ அதில் என்ன நடந்தது? அதில் முதல் மேட்சே Tamil Thalaivas vs Telugu Titans இவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ண போகிறேன்.
சோலி முடிச்சு.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க இருந்தாலும் சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுறாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம க்ரியேட் பண்ணுற வீடியோக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மீம்ஸ் போடலாமா வேணாமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பண்ணு பண்ணு.
நேற்று மட்டுமே 2 மேட்ச் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas vs Telugu Titans இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா பெங்களூர் புல்ஸ் வர்சஸ் புனேரி பல்டன் இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடந்தது. ஸோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. நேற்று முதல் மேட்சே பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருந்தது. தமிழ் தலைவாஸுக்கு புதுசாக வந்த இந்த ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவத்தை பண்ணிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கொடுத்த முதல் மேட்சிலே ஒரு வைஸ் கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சம்பவத்தை பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு போயிட்டாங்க. அது வேறு யாரும் இல்லை, Arjun Deshwal. இவங்க பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ்க்காக விளையாடி பார்த்தீங்கன்னா 12 புள்ளிகளை பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த 10 ரெய்டை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிச்சிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா 10 பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ லீடர் போர்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
சரி, கை கொடு. வாழ்த்துக்கள்.
சரி போ. லைட்டா பொறாம போறாங்க. நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வன்மத்தை கக்கிட்டு போறான்.
வைஸ் கேப்டனே இவ்வளோ பாயிண்ட் எடுத்தால் அப்போ கேப்டன் எவ்வளோ பாயிண்ட் எடுப்பாங்க? எனக்கு பாயிண்ட் எல்லாம் முக்கியம் கிடையாது, எனக்கு மேட்சை வின் பண்ணால் போதும்னு சொல்கிற மாதிரி தான் Pawan Sehrawat பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவத்தை பண்ணிட்டார். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எதுவும் நடக்கலை. செகண்ட் 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்கலை. ஸோ 8 ரைடு போய் பார்த்தீங்கன்னா வெறும் 0 பாயிண்டில் தான் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் 9வதாக பார்த்தீங்கன்னா ஒரு ரைடு போயிருப்பாங்க, 1 பாயிண்ட்டு கிடச்சிது. ஸோ லாஸ்ட்டு 10 நிமிஷத்தில் வேறு மாதிரி வேறு மாதிரி சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா 9 பாயிண்ட்டை எடுத்திருப்பாங்க. அந்த 10 நிமிஷத்தில் மட்டும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத்தாக தான் இருப்பாங்க. ஓவராலாக ஸ்கோர் கார்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ Telugu Titans கம்மியாக தான் இருந்தாங்க, 5 பாயிண்ட் எடுத்துருந்தாங்க. ஸோ Tamil Thalaivas தான் 7 பாயிண்ட் லீடிங்கில் இருந்தாங்க. ரெண்டாவது 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அகைன் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas 7 பாயிண்டில் இருந்தாங்க. ஸோ ஆனால் Telugu Titans பார்த்தீங்கன்னா 8 பாயிண்ட் லீடிங்கில், அதாவது பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தா லாஸ்ட்டு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா மேட்சே மாறிடுச்சு. 38 பாயிண்ட்டை பார்த்தா Tamil Thalaivas win பண்ணியிருப்பாங்க. ஸோ Telugu Titans 35 பாயிண்டில் பார்த்தா தோற்றுட்டு இருப்பாங்க. ரெண்டாவதாக நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருந்தது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக சொல்லுவா ட்ராவில் முடிஞ்சிருக்கு ரெண்டாவது மேட்சை பொறுத்த வரைக்கும். சரி, இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஸோ வீடியோ லென்த்து எவ்வளோ போடலான்னு மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை எப்படி போடலான்னு சொல்லுங்கள்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
இந்த Telugu Titans டீமில் யாருமே சரியாக விளையாடலைன்னு கேட்டிங்கன்னா விளையாடுனாங்க. ஸோ ரொம்பவே நல்லா விளையாடுனாங்க. ஆனால் ஃபைனலாக வந்து கிட்ட பார்த்தீங்கன்னா மேட்சை கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளையாடிருந்தாங்க ரெண்டு டீமுமே.
ஸோ அந்த டீமை பொறுத்த வரைக்கும் டிஃபெண்டரை யார் பண்ணாங்கன்னா சுபம் சைனிடி. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவத்தை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ தெலுங்கு டைட்டன்ஸ்க்காக 4 பாயிண்ட் எடுத்திருப்பாங்க. ஸோ டிஃபெண்ட் பண்ணியே ஸோ வெறித்தனமாக பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் பார்த்தா பயங்கரமான சம்பவத்தை பண்ணாங்க. ஸோ அதை தான் நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நேற்று பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த ஒரு வீடியோ மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
வட்டா மாமே. C, cringe cringe.